அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வெளியிடக்கூடிய பல்வேறு முக்கிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாடு உட்பட 5 மாநில தேர்தலை ஒட்டி சலுகைகள் கிடைக்குமா? ஒன்றிய பட்ஜெட் இன்று தாக்கல். தங்கம், அத்தியாவசிய பொருட்கள் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தும் அறிவிப்புகள் இருக்குமா என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அடுத்தபடியாக பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி முதல் புது ரூல்ஸ். மக்களே உஷாராக இருங்கள். இனி பணம் அனுப்பினால் கட்டாயம் அவர்களுக்கு அபராதம் வசூலிக்கப்படும். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி முதல் HDFC, ICICI மற்றும் SBI வங்கி போன்ற பல்வேறு முக்கிய வங்கியில் பல்வேறு புதிய விதிமுறைகள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி 25,000 ரூபாய்க்கு மேல் பணம் அனுப்பினால் அவர்களுக்கு கட்டணம் மற்றும் GST வசூல் செய்யப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அபராத தொகை மட்டுமல்லாமல் GST பணம் கூடுதலாக வசூலிக்கப்படும் என தற்போது வங்கிகளுக்கு முக்கிய உத்தரவு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். மக்களே ரெடியா இருங்க. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தங்கத்தின் விலை தற்போது மாற்றம் ஏற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதன் மீது இருக்கும் GST வரி குறைக்கப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். விவசாயிகளுக்கு குட் நியூஸ். இன்று மத்திய பட்ஜெட் தாக்கல் கொண்டுவரப்பட உள்ள பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி குறிப்பாக விவசாயிகளுக்கு பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். PM Kisan திட்டத்தில் ஆண்டுதோறும் ரூபாய் 6,000 கொடுக்கப்பட்டு வந்தனர். அதன்படி இந்த திட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 2,000 ரூபாய் முதல் 3,000 ரூபாய் வரை இந்த திட்டத்தில் கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அப்படி 3,000 ரூபாய் உயர்த்தப்பட்டால் ஆண்டுதோறும் 9,000 ரூபாய் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 4 மாதங்களுக்கு ஒரு முறை 3,000 ரூபாய் கொடுக்கப்பட்டு ஒரு வருடத்திற்கு 9,000 ரூபாய் விவசாயிகளுக்கு அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அவர்கள் eKYC கட்டாயம் சரிபார்க்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். 2026ஆம் ஆண்டு வருமான வரி முதல் வீட்டு கடன் வரை பல்வேறு முக்கிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதில் GST மற்றும் அதற்கான வரி விகிதம் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மூத்த குடிமக்களுக்கு தற்போது முக்கிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்த மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது பல்வேறு பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதற்கான விலையும் குறைக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பான் மசாலா மற்றும் அதற்கான பொருட்கள் மீண்டும் கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர்.
தமிழ்நாட்டில் இறுதி வாக்காளர் பட்டியல் எப்போது என கேள்வியில் எழுப்பப்பட்ட போது தேர்தல் ஆணையம் அதற்கான முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதற்காக 3 வாரங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி வரை இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாகும் என தற்போது தமிழக தேர்தல் அதிகாரி அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.